கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். வாழ்க்கையில சந்திக்கிற பிரச்சனைகளை பார்த்து பயந்து வாழுகிறவங்க ஒரு கூட்டம் உண்டு. அனுதினமும் கடந்து போகிற வழிகள் நெருக்கத்தோடும் கடினத்தோடும் இருக்கிற போது எப்படிதான் வாழ போறோம்னு நினைச்சிட்டு வாழ்க்கையை குறித்து பயப்படுறவங்க இருக்கிறாங்க. மனுஷங்க ஒவ்வொரு நாளும் நெருக்கத்தையும் ஒடுக்கத்தையும் துரோகத்தையும் செய்கிற பொழுது இந்த மனுஷங்க மத்தியில எப்படிதான் நம்ம வாழ போறோம்னு சொல்லிட்டு மனுஷனுக்கு பயந்து வாழ்றவங்களும் இருக்கிறாங்க. ஆனா வேதம் நமக்கு என்ன தெரியுமா கற்றுக் கொடுக்கிறது? சங்கீதங்களின் புஸ்தகம் 25ஆம் சங்கீதம் 12வது வசனம் முதல் நாம் தியானிக்கிற பொழுது, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். அவன் ஆத்துமா நன்மையினால் தங்கும், அவன் சன்னதி பூமியை சுதந்தரித்துக் கொள்ளும். கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயப்படுகிறவர்களிடத்துல இருக்கிறது, அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை அவர் தெரியப்படுத்துகிறார். எவ்வளவு அழகான வசனம் பாருங்க. எந்த மனுஷன் மனுஷனுக்கு பயப்படாம, சூழ்நிலைக்கு பயப்படாம, தன்னுடைய வாழ்க்கையில எதிர்காலத்தை குறித்து பயப்படாம, என் நம்பிக்கையின் அஸ்திபாரமும் என்னுடைய எதிர்காலமும் எனக்கான பங்கும் அவர் ஒருவர் என்று சொல்லி கர்த்தருக்கு பயந்து வாழுகிறானோ அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் அவர் செய்கிற காரியம் என்ன தெரியுமா? அவர் தெரிந்து கொள்கிற வழியை போதித்து கொடுப்பாராம். அப்படின்னா இப்ப நீங்க உண்மையா தேவனுக்கு பயந்து வாழ்றீங்கன்னா உங்க எதிர்காலம் எந்த வழியில் பயணம் செய்யணும், எப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமைத்து கொடுக்கணும், உங்களை எதிர்காலத்துல எதை கொடுத்தால் நீங்கள் நன்மையா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு உருவாக்கின தகப்பன் நன்கு அறிந்திருக்கிறபடியினால் அதற்கேற்ற வழியிலே அதற்கேற்ற வாசல்களை திறந்து கொடுத்து உங்களை நடத்தி செல்வார் இல்லையா? மட்டும் இல்லாது கர்த்தருடைய ரகசியம் யார்கிட்ட இருக்கு தெரியுமா? உண்மையா அவருக்கு பயந்து வாழ்றவங்க கிட்ட. இன்னைக்கு தேவனுக்கு பயம் இல்லாம மனுஷனுக்கு பயந்து வாழ்றவங்களை எடுத்து பாருங்க, எப்ப பாருங்க புலம்பிட்டே இருப்பாங்க. ஒரு பயம், ஒரு திகில், எதிர்காலத்தை குறித்து ஒரு அவ நம்பிக்கை, நம்ம எல்லாம் எங்க வாழ போறோம், நம்ம முடிவெல்லாம் தற்கொலை தான் இப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டே இருப்பாங்க இல்லையா? ஆனா கர்த்தருக்கு பயந்து அவருக்கு உண்மையா வாழ்றவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க? எவ்வளவு இடரல் வந்தாலும் கர்த்தர் பார்த்து கொள்வார், அவர் எனக்கா யுத்தம் செய்வார், அவர் என்னை வாழ வைப்பார், அவர் என்னை கைவிட மாட்டாரு, அவர் எனக்கானவைகளை பார்த்து கொள்வார், எனக்கு அவர் நிச்சயமாக நன்மைகளை கொடுப்பார் என்று எப்போ பார்த்தாலுமே அவங்க தேவனை குறித்து ஒரு பாசிட்டிவா பேசிட்டே இருப்பாங்க. ஒன்னும் இல்லாம இருந்தாலும் விசுவாசம் அவ்வளவு பலமா இருக்கும். இன்னைக்கு உங்க வாழ்க்கை எப்படி இருக்கு?
தேவனுக்கு உண்மையா பயந்து வாழ்ந்து அவர் ரகசியத்தை வெளிப்படுத்துவார். என்ன ரகசியம்? மறைப்பொருட்கள் அநேகம் உண்டு. வேதத்தை சும்மா திறந்து படிச்சு பாருங்க, ஒண்ணுமே புரியாது. ஆண்டவர் துணையோடு படிச்சு பாருங்க, அர்த்தங்களும் மறைப்பொருட்களும் அவரே உங்களுக்கு வெளிப்படுத்தி கொடுப்பார். அன்புக்குரியவர்களே, உங்க வாழ்க்கையில மனுஷங்க போராட்டத்தை கொடுத்தாலும் சரிதான், இன்னைக்கு நிகழ்காலங்கள் உங்களுக்கு மிகவும் மோசமானதாக இருந்தாலும் சரிதான், பயப்படாதீங்க, அதை குறித்து திகில் அடையாதீங்க. இப்படியே இருந்து விடுமோ என்று உங்க வாழ்க்கையை குறித்து நீங்களே தீர்மானத்தை எடுக்காதீங்க. உங்க வழி இப்படிதான் இருக்கும் என்று நீங்களே திட்டத்தை போடாதீங்க. அப்பா கிட்ட ஒப்பு கொடுங்க. இயேசு ஆண்டவருடைய பாதத்துல ஒப்பு கொடுங்க. கர்த்தருடைய வழிகளின்படி வாழ்வதற்கு வழிகளை ஒப்பு கொடுங்க. அவருக்கு பயந்து வாழுங்க. அவர் காட்டுகிற வழி எதுவோ அதன்படி வாழ்வதற்கு முதலாவது உங்களை முழுவதும் அர்ப்பணிச்சு பாருங்க. எதுவுமே உங்களுக்கு தீமையா நடக்காது. அந்த அப்பா உங்களுக்கு எதை செஞ்சாலும் நன்மையா செய்வார் இல்லையா? நீங்க செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? அந்த அப்பாவுக்கு உண்மையா வாழணும், பரிசுத்தமா இருக்கணும், கீழ்ப்படியணும், ஜெப வாழ்க்கை இருக்கணும், அவருடைய கட்டளைகளுக்கும் கற்பனைகளுக்கு செவி கொடுக்கணும், அவர் ஒருவருக்கு பயந்து வாழணும். இதை தான் அவர் எதிர்பார்க்கிறாரு. இந்த குண அதிசயங்கள் உங்களுக்குள்ள இருந்தா ஆச்சரியமா உங்களை அவர் நடத்தி செல்லுவார். எந்த குழியிலும் விழாதபடி அவருடைய கரங்களினாலே தாங்கி கொள்ளுவார். ஆகையினால் இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை நடத்துகிற விதத்தை நீங்களே பார்ப்பீங்க. ஜெபிப்போமா? நல்ல இயேசு சுவாமி, இந்த உலகத்தில் எங்களை பெற்ற தாய் தகப்பன் எங்களை குறித்து திட்டத்தையும் ஆண்டவரை ஒவ்வொரு காரியங்களையும் வைப்பதை பார்க்கிலும் எங்க மீது அதிக கரிசனையும் அக்கறையும் உடையவர் நீங்க தான்ப்பா. எங்க வழிகள் வாய்க்குமா வாய்க்காதா என்று நாங்கள் எடுக்கிற தீர்மானம் அல்ல. உங்ககிட்ட அதை ஒப்பு கொடுத்தா நேர்த்தியான பாதையில நடத்தி சென்று எங்களுக்கு அதை வாய்க்க பண்ணுகிறவராக இருக்கிறீர் ஆண்டவராகையினால் இன்னைக்கு எங்களுக்குள்ள இருக்கிற எங்கள் ஆண்டவர் பிரச்சனைகளை பார்த்திருக்கிற பயத்தை மாற்றுங்க. மனுஷனை பார்த்து பயப்படுகிற எண்ணத்தை மாற்றுங்க. உங்களுக்கு பயந்து, உங்க வார்த்தைக்கு பயந்து அதன்படி நடக்கிற ஒரு வழியை எங்களுக்கு கற்றுக் கொடுங்கப்பா. இறுதி வரையிலும் உம் கரத்தை பிடித்து கொண்டு உங்க முகத்தை பார்த்து பயணம் செய்கிற இருதயத்தை எங்களுக்கு தாரும். நிச்சயமாக எங்கள் வழியை நீர் வாய்க்க பண்ணுவீர் என்கிற விசுவாசத்தோடு உங்க கரங்களுக்குள் எங்களை ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.